2/3, 3/5, 4/7, 9/13 மீப்பெரு பொது மடங்கு LCM காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஷினில் LCM கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பின்ன வடிவில் கொடுத்துட்டு அப்படின்னா ஃபார்முலாவில் என்ன பண்ணணும்? LCM மேலே போட்டுக்கோங்க, HCF கீழே போட்டுக்கோங்க. எதை கேட்குறாங்களோ அது மேலே இருக்கட்டும். நியூமரேட்டர் எல்லாத்துக்கும் LCM எடுக்கணும், டினாமினேட்டர் எல்லாத்துக்கும் HCF எடுக்கணும். அதுவே HCF கேட்டிருந்தாங்கன்னா அப்படியே ஆப்போசிட். HCF கேட்குறத மேலே போட்டுக்கோங்க, நியூமரேட்டருக்கு HCF, டினாமினேட்டருக்கு LCM, அவ்வளோதான். இப்போ கொஷினில் நமக்கு LCM கேட்டிருக்காங்க. ஸோ இது படி போட போகிறோம். LCM of 2/3, 3/5, 4/7, 9/13. அப்போது LCM நியூமரேட்டருக்கெல்லாம் எடுக்கணும். 2, 3, 4, 9 இதுக்கெல்லாம் நியூமரேட்டருக்கு LCM எடுத்துகிட்டு டினாமினேட்டருக்கு HCF எடுக்கணும். 3, 5, 7, 13 இதுக்கு HCF எடுக்கணும். 2, 3, 4, 9 இதுக்கெல்லாம் LCM எடுத்தோம்னா 2ஆல் ஃபஸ்ட்டு பண்ணலாம். நெக்ஸ்ட்டு 3ஆல் பண்ணோன்னா 2 into 3 into 2 into 3 36 கிடைக்கும். ஸோ LCM of 2, 3, 4, 9 வந்து 36. HCF of 3, 5, 7, 13 இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னது? ப்ரைம் நம்பர்ஸ். ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய நம்பர்ஸ். அப்போ 1 தான் HCF இருக்கும் இதுக்கு. ஆன்சர் 36, ஆப்ஷன் டி தான் கரெக்ட்.